பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு ஐஐஎம் பெங்களூருடைய முன்னாள் பேராசிரியர் ப்ரொஃபசர் ரமேஷ் அவர்கள் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அருண். ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி நம்ம சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன். பட்ஜெட்க்கு அப்புறம் சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன்.
எஸ் எஸ் சார்.
ம் சொல்லுங்க.
முக்கியமான விஷயம்னா இன்று பார்த்தோம் அப்படின்னா hindenburg இவங்க வந்து அடுத்த ஒரு புயல். இவங்க வந்து அதானி குழுமம் பற்றிய தொடர் விசில் ப்ளோவர்ஸ் எக்ஸ்போஸ் அப்படின்ட்டு தொடர்ந்து வந்து சீரீஸ் ஆஃப் அலிகேஷன்ஸை சுமத்திட்டு வராங்க. முன்னதாக நம்ம பார்த்தோம், அவங்க வந்து அதானி குழுமத்தின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் மிகப்பெரிய சூறாவளியை நாடாளுமன்றத்திற்குள்ளேயே ஏற்படுத்தியது. மொடானி அப்படின்ற வார்த்தையெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் வந்து மோடி பிளஸ் அதானி மொடானின்ற வார்த்தை அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப பெருசா பண்ணாங்க. லோக்சபா எலெக்ஷன்ஸுக்கு முன்னாடிலாம் ரொம்ப இது மிகப்பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக எழுப்பப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து செபி மானிட்டர்ட், செபியோட சுப்ரீம் கோர்ட் மானிட்டர்டு ஒரு விசாரணை நடந்தது. அதுல வந்து கிளீன் ஷீட் வந்து கொடுக்கப்பட்டது அதானி குழுமத்திற்கு, அவர்கள் வந்து அப்படிப்பட்ட இதுல பண்ணல அப்படின்ட்டு. இது எதிர்பார்க்கப்பட்டதுதான். ஏன்னா hindenburg அப்படின்றவங்க வந்து தொடர்ந்து ஷார்ட் செல்லிங் ஃபேர்மா தான் இருந்துட்டு வராங்க அப்படின்ட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அப்சர்வேஷன். ஸோ அவங்க வேணுன்ற நிறுவனத்தின் மீது குறை சொல்லிட்டு இன்னொரு நிறுவனத்துக்கு இதுவாக பண்ணுவாங்கன்றது ஒரு பொதுவா இருக்கக்கூடிய பிம்பம். இப்படி இருக்க அடுத்த விஷயமா இந்த முறை வந்து டைரக்டா யார் விசாரணை நடத்தினாங்களோ அவர்கள் மேலேயே ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறது hindenburg. செபியோடைய சேர்பர்சன் அவங்க வந்து அவர்களே வந்து அதானி குழுமத்துல பங்குகளை பெற்றிருப்பதாகவும் அவரும் அவர் கணவரும் பெற்றிருப்பதாகவும் குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறது. இதுதான் நெக்ஸ்ட் இஷ்யூவா ப்ளோ அப் ஆயிருக்கு. உங்களோட இனிஷியல் கமெண்ட்ஸ் ப்ளீஸ்.
யா, இதோட கிளாரிஃபை பண்ணிடுறேன். அதோட ஆக்சுவல் அலிகேஷன்ஸ் என்ன இந்த ரிப்போர்ட்ல அப்படின்னு. அப்புறம் அது ஏன் இவங்களோட என்ன என்ன, அப்புறம் அதனால இம்பாக்ட் என்ன எதிர்பார்க்குறாங்க சொல்றேன் நான். ஓகே, இவங்க ரிப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இவங்க அதானி ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதா சொல்லலை அவங்க. ஓகே, இவங்க வந்து சிங்கப்பூர்ல ஒரு கம்பெனி வச்சிருந்தாங்க. அப்போ வந்து மாதேபுரி புஷ் மேடம் வந்து ஐசிஐசிலேருந்து வெளியில வந்துட்டாங்க, செபியில ஜாயின் பண்ணலை. அதுக்கு நடுவில் அங்கே வந்து வேலை பண்ணி இருந்திருக்காங்க சிங்கப்பூர்ல. அப்போ ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க அவங்களோட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி. ஸோ அதை பற்றிலாம் ஒரு குறையும் சொல்லலை. அது காரணம் அதெல்லாம் லீகல் தான், ப்ராப்பர் லீகல். ஓகே, அப்புறம் என்ன பண்ணிருக்கு அவங்க அப்போ வந்து ஒரு ஃபர்ம்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபண்டில். ஃபண்டுன்னு கே தெரியல, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி அது ஒரு ஃபண்டு, குளோபல் ஃபண்டு. அந்த ஃபண்டு வந்து அடானியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. ஓகே, இப்போ நான் ஒரு நானும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, உடனே நான் தான் அந்த கம் அதில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனியில் நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னு அர்த்தம் கிடையாது. என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் நான். ஓகே, அந்த ஃபண்டு அதானிலையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம், அம்பானிலையும் பண்ணியிருக்கலாம், டாட்டாஸ்லையும் பண்ணியிருக்கலாம் அது. ஓகே, ஸோ அது ஒன்று. இன்னொன்று என்னாச்சு, டூ தௌசண்ட் செவன்டீனில் அவங்க வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுறாங்க இதில் செபியில், ஹோல் டைம் மெம்பராக. ஓகே, அப்போ திருப்பியும் பாம்பேக்கு வந்துடுறாங்க. ஓகே, அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க கம்பெனிலாம் ஃபுல்லாக ஹஸ்பண்ட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க அதை அதுக்கு முன்னாடி. ஓகே, அது எழுதுறது இவங்க எப்படி எழுதுவாங்கன்னா ஒரு ஸ்கேம் மாதிரி எழுதுறாங்க. இப்போ சைலண்ட்லி she டிரான்ஸ்ஃபர்னா, இப்போ ஏன் நான் வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் வேலையை எடுத்துக்கிறேன்னா என்னோட ஷேர்லாம் சன்னுக்கோ ஒய்ஃப்க்கோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஊருக்குலாம் பறைசாற்றிட்டு பண்ணணுங்கிறது இல்லை, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சிம்பிளாக என்னென்ன ப்ரொசீஜர் அதை வச்சுட்டு. இன்னொன்று என்ன பண்ணணும்னா அதை டிஸ்க்ளோஸ் பண்ணணும்.
இவங்க இவங்க ஷேர்ஸ இவங்க ஷேர்ஸ வந்து சாரி டு இன்டரப்ட் சார், இவங்க தன்னோட ஷேர்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு காரணம் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு தவிர்ப்பதுக்கா?
ஆ அது டிஸ்க்ளோஸ் பண்ணணும். ஆ கரெக்ட், அது எல்லாருமே பண்றது தான் அது. ஓகே, சப்போஸ் பப்ளிக் எஸ்பெஷலி நீங்கள் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்க, ரெகுலேட்டராக பண்ணுறீங்க வச்சுக்கோங்க. ஒன்று ஒரு ட்ரஸ்ட்டுக்கு சொல்லி அவங்கள மேனேஜ் பண்ண சொல்லலாம் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர்ஸ் எல்லாத்தையும். ஓகே, இல்லை நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். பட் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, ஹஸ்பண்டாக இருந்தால் கூட செபிக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அது அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க அவங்களோட கிளாரிஃபிகேஷன்ஸில். ஓகே, சரி, இவங்க செபி சேர்மனாக இருக்காங்கிறதுனால அவங்க ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் உட்கார முடியாது. ஓகே, அவங்க ஹஸ்பண்ட் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேலை பண்ணிட்டு இருப்பாங்க அவங்க. ஓகே, ஒன்று வந்து இது ஒரு கம்ப்ளைண்ட், அதாவது இவங்க இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி வந்து அடானியோட சம்மந்தம் இருந்தது அந்த ஃபண்டு, not company fund. அதனால இவங்க வந்து ஃபேவரட்டிஸாக இருந்துக்கலாம். அதுலேருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க. ஆக்சுவலி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல முன்னாடியே வந்துட்டாங்க, இந்த ரிப்போர்ட்ஸ்லாம் வரதுக்கு முன்னாடியே. ஓகே, ஸோ அனதர் திங், முன்னாடி அதில் என்னோட ஷேர் இருந்ததுங்கிறதுக்கு இப்போ ரிப்போர்ட் ஃபேவரபுளாக இருக்குன்னு சொல்ல முடியாது அது. ஓகே, ஸோ அது மாதிரி இருந்தால் இப்போ எல்லாருமே எல்லா ஷேர்ஸையும் வச்சுட்டு இருக்கலாம் இப்போ. ஓகே, நிறைய இன்னும் ரிசர்வ் பேங்க்ல இருக்காங்க, செபியில் இருக்காங்க, அவங்க எல்லாம் டிஸ்க்ளோஸ் பண்ணிடுவாங்க எல்லாரும் என்னென்ன ஷேர்ஸ் என்னதுன்னு. ஓகே, அண்ட் அவங்களாம் டெய்லி ஆக்டிவாக பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க அவங்களாம். ஓகே, இன்னைக்கு டெசிஷன் எடுக்கிறோம் அது பண்ணுறோம் அப்படின்னா உடனே வேலை போயிடும் எல்லாம். ஓகே, இது ரொம்ப டைட்டாக இருக்குது இந்த ரெகுலேஷன்ஸ்லாம் இந்தியாவில், it's not easy. இன்னொன்று என்னென்னா, அவங்களோட அவங்களே ஒரு கம்பெனி வச்சுருந்தாங்க இங்கே, கன்சல்டிங் கம்பெனி இந்தியாவில். ஓகே, அதுலேருந்து சேர்மனாக இருக்கும் ஆகும்போது அதுலேருந்து ஃபுல்லாக வெளில வந்துட்டாங்க, அதுலேயும் அதுலேயும் வெளில வந்துட்டாங்க. ஓகே, அது ஒரு காலம் எங்கள் போர்டு மெம்பராக இருந்தபோது இன்ஆக்டிவாக இருந்திருக்கும், அதில் ஒன்றும் பெருசாக ஆக்டிவாக இருந்த மாதிரி தெரியல. ஓகே, மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து யூனிலீவர்லேருந்து வெளியில் வந்த அப்புறம் ஓகே பிளாக் ஸ்டோன் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறாங்க.
அந்த கம்பெனி வந்து ரியல் எஸ்டேட்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காது. ஓகே, அண்ட் இவங்களும் ரியல் எஸ்டேட்ல நிறைய ரெகுலேஷன்ஸ் கொண்டு வராங்க இவங்க. ஓகே, பட் இதனால தான் அது ஆச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே கேட்டு இருந்திருக்காங்க அந்த ரிஃபார்ம்லாம், எல்லாரும் அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அதாவது ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்னு ஒன்று. ஓகே, அது வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணாங்க அது. ஓகே, அந்த ரெகுலேஷன்ஸ் வரத்துக்கு, ட்ரஸ்ட் வரத்துக்கு இல்லை, ரெகுலேஷன்ஸ் வரத்துக்கு. ஓகே, இன்னொன்று என்ன இருக்குன்னா, இவருக்கு வந்து இவருக்கு ஒருமே தகுதியுமே இல்லை அந்த ஃபண்டில் போய் ஜாயின் பண்றது அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்து அப்பட்டமான அலிகேஷன்ஸ் சொல்லணும். அதாவது அது வந்து இவங்க they are nobody to qualify that. Okay, comment that. Okay, நான் வந்து ஒரு செபியில் இருக்கேன், என்னோட ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு கம் கன்சல்டிங் கம்பெனியில் ஜாயின் பண்றாங்க. அவங்க எதுக்கு அவங்கள எடுத்தாங்கிறதுக்கு நம்ம இன்னொரு கம்பெனி யூஎஸ்ல உட்காந்து ஒரு கம்பெனி கமெண்ட் பண்றதுக்கு தகுதி கிடையாதுன்னு என்னோட எண்ணம் அது. ஓகே, இது மூணு தான் எங்களோட குற்றச்சாட்டு. அதாவது இவங்க இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி you என்ன அது வந்து இது இன்வெஸ்ட் பண்ண ஃபண்ட் வந்து அடானியில இன்வெஸ்ட் பண்ணியிருந்தது. அதுலேருந்து கூட இவங்க வெளில வந்துட்டாங்க முன்னாடியே, ரொம்ப டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே வந்துட்டாங்க அவங்க. ஓகே, அப்புறம் இன்னொன்று வந்து இவங்க ஒரு கன்சல்டிங் கம்பெனி வச்சுருந்தாங்க, அதில் ஒன்றும் அவங்க அவங்களும் ஒன்றும் பெருசாக சொல்லலை. ரெண்டாவது அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆக்டிவாக இருக்காங்க கன்சல்டிங் கம்பெனியில், பிளாக் ஸ்டோனு, அது வந்து ரியல் எஸ்டேட்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. அது வந்து அந்த கம்பெனி தான் கிளாரிஃபை பண்ணணும் அது. ஓகே, இவங்க சைட்லேருந்து இவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அந்த கம்பெனிலேருந்து they have to C இதுக்கு அதுக்கு ஒன்றும் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லணும் அவங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வச்சுட்டு ஐ மீன் இது வந்து இன்ஃபேக்ட் சோர்சஸ் என்ன, இதுக்கெல்லாம் பேப்பர்ஸ் தான் சோர்சஸ் இவங்களுக்கு. ஓகே, அதான் இன்ஃபேக்ட் ஒரு news போட்டிருக்காங்க முன்னாடி வந்து ஒரு news பேப்பர்ல வந்திருக்கு, இவங்க வந்து சேர்மன் ஆனப்புறம் அடானி போய் பார்க்குறாங்க அவரை. அது வந்து மரியாதை நிமித்தம் நிறைய பேர் பார்ப்பாங்க, செபி சேர்மன் அப்படின்னா ஆர்பிஐ கவர்னர், செபி சேர்மன் எல்லாம். ஓகே, இல்லை ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருந்தால் கூட உடனே அதனால தான் ஃபேவரட்டிசம் வந்து அதனால அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருந்துன்னு சொல்ல முடியாது. இன்னொன்று நீங்கள் செப் ஐ மீன் இவங்க இந்தியன் ஐ ஐசிஐசிஐ பேங்க்ல ரொம்ப சீனியர் லெவல்ல இருந்திருக்காங்க, பாம்பேல ரொம்ப வருஷம் இருந்திருக்காங்க. இவங்க ஐஐஎம் அஹமதாபாத் ப்ராடக்ட். அப்படி இருக்கும்போது எல்லாரையுமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு. ஓகே, அங்கேருந்து இங்கே வச்சுக்கோங்க, ஏன்னா நிறைய பார்ட்டிஸ்ல பார்ப்பாங்க, அப்புறம் நிறைய கான்ஃபரன்சஸ் செமினார்லாம் நடக்கும், இப்போ லண்டன் இருக்கும். ஸோ ஒருத்தர் செபி சேர்மன் ஆனால் போய் பார்ப்பாங்க, அதெல்லாம் வந்து ஒரு காரணமாக சொல்லி அதனால வந்து இவங்க வந்து ரிப்போர்ட் ஓவர் லுக் பண்ணிட்டாங்கன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய ஏதோ பெருசு. ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த நியூஸே பார்த்தீங்கன்னா போன ரெண்டு நாளாக ஒரு பெரிய ரிப்போர்ட் வருது இந்தியா பற்றி, ஒரு பெரிய ரிப்போர்ட் வருதுங்கிறதுல இன்னும் பெரிய இன்னும் ரெண்டு நாள்ல பூகம்பம் வரப்போகிறது பூகம்பம் வரப்போகுதுன்னு சொல்ற மாதிரி இருந்தது. அது it is blackmailing, simple blackmailing. எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க, ஓம் பேரா ஏன் பேரா அப்படின்னு எல்லா பேரும் கேட்டிருந்தது அதுல அந்த இதுல. ஓகே, கடைசியில் இப்படி உப்பு சப்பு இல்லாமல் ஒரு ரிப்போர்ட் கொண்டு வந்துட்டு இப்போ வந்து அதையும் இப்போ அப்போசிஷனும் எடுத்துட்டு இருக்காங்க, வேற கிரிட்டிக்ஸும் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அது ஒரு பெரிய இஷ்யூ பண்ண போறாங்க, அது எப்படி ஆகும்னு தெரியல. பட் முன்னாடி ஷார்ட் செல்லிங்னா அதுல எவ்வளோ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பில்லியன் டாலரும் இன்னும் லூஸ் ஆச்சு அதுல அந்த டயத்துல. ஷார்ட் செல்லிங் ஒரு நிமிஷம் குயிக்காக சொல்லிடுறாரு உங்களோட இன்னும் நேயர்களுக்கு அது என்னதுன்னு.
Yes sir.
இப்போ உங்கள்கிட்டேருந்து அருண், நான் ஒரு ஆயிரம் அடானி ஷேர் பாரோ பண்றேன், நான் வாங்கலை, பாரோ பண்றேன் நான். ஓகே, பாரோ பண்ணிட்டு என்ன பண்றேன், அது அப்போ இப்போ நான் உங்கள்கிட்ட பாரோ பண்றது ஆயிரம் ரூபாய் இருக்கு, அதை நான் வந்து வித்துடுறேன் நான். ஓகே, வித்துட்டு ஆயிரம் ரூபாயில இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் வெளியில வருங்கிற நினைப்புல வித்துட்டு ஆர் நானே ரிலீஸ் பண்ணிட்டு பதினஞ்சு நாள் கழிச்சு இரநூறு ரூபாய்க்கு அதை வாங்கிட்டு அந்த ஆயிரம் ஆயிரம் ஷேரை உங்களுக்கு நான் திருப்பி கொடுத்துட்றேன். நான் எண்ணூறு ரூபாய் லாபம் ஒரு ஷேருக்கு. ஓகே, அப்போ எவ்வளோ ஆச்சு? ஆயிரம் ஷேர்ல எண்ணூறு ரூபாய். அது மாதிரி தான் இந்த மாதிரி இன்னும் ஷார்ட் செல்லிங்னா அது மாதிரி தான் இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் பண்ணுறது, சில கம்பெனிஸ்லாம். ஓகே, அண்ட் இதை நம்பியே சில பேர்லாம் இருக்காங்க. இவங்களுக்கு ஃபண்ட், இவங்களோட ஃபண்ட் எவ்வளோ? இவங்க மேக்சிமம் ஒரு பத்து லட்சம் செலவழிச்சா போதும் ரூபா. ஓகே, அதுக்கு அவங்க வந்து எவ்வளோ ஒரு நூறு ஒரு ஐம்பது மில்லியன் டாலர் நூறு மில்லியன் டாலர்னா கூட ஈஸியாக ஒரு நூறு கோடி ரூபாய் ஐநூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம். அது இதெல்லாம் வந்து லோ காஸ்ட் ஸ்ட்ரைக், இதெல்லாம் லோ காஸ்ட் ஸ்ட்ரைக். உங்க மேல ஒரு இதுவும் கிடையாது. நாளைக்கு தப்புன்னா யாரும் இவங்களை இவங்களை கேஸ் போட்டு இவங்களை ஜெயிலில் போட்டால் தான் எல்லாம் இதுவாகும். பட் அவங்க இன்னொரு கண்ட்ரியில் உட்காந்து இந்த கண்ட்ரியில போய் அலிகேஷன் பண்ணியிருந்தாங்க வச்சுக்கோங்க. இன்னொருத்தர் கூட கேட்டிருக்காரு, ஏன் டெஃபமேஷன் சூட் போடலாமே அப்படின்னு. அப்புறம் அதுல தான் பார்த்துட்டு இருக்க முடியும். செபி பார்ப்பாங்களா இல்லை அதை பார்த்துட்டு இருப்பாங்களாங்க? டெய்லி ஒரு இது அவங்க பண்ணிட்டு இருக்கலாம் ரிப்போர்ட். ஆரியோ அடானி எடுத்துக்கோங்க. இன்னொன்னு சொல்றேன், சில கம்பெனிஸ்லாம் இருக்கு குளோபலி. இன்னொரு இன்னொரு என்ஜிஓ ஒன்று இருக்கு, ஸ்டெர்லைட் எங்க போனாலும் அங்க போய் ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க அவங்க. என்வைரன்மெண்ட் அஃபெக்ட் ஆகுது, ஓகே, லேபர் லாஸ் இது பண்ணல, பொல்யூஷன் கண்ட்ரோல் அப்ரூவல் தவறு அப்படி இப்படின்னு அப்படின்னு ஒரு சில என்ஜிஓஸ் இருக்கும். இது கூட அடானி வாட்ச்னு ஒரு கம் ஒரு குரூப் இருக்கு, அடானி வாட்ச். இவங்க வேலை வந்து அடானி என்ன பண்ணாரு, என்ன சாப்பிட்டாரு, என்ன பண்றாரு, எங்க இன்வெஸ்ட் பண்றாரு, இவங்க பணம் எங்க வருது, யாரை பார்த்தாங்க, எந்த மினிஸ்டர் பார்த்தாங்க, இதுதான் இவங்க வேலை. ஸோ இது மாதிரிலாம் இந்த அதெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட பழப்பு. பட் அதெல்லாம் வச்சு இன்வெஸ்டர்ஸ் வந்து ஏன்னோ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸ்லாம் எடுக்கக்கூடாது. அதை வச்சுட்டு ஒரு ஒரு தடவையும் கவர்மெண்ட்டும் ரியாக்ட் பண்ண முடியாது. யா,
இதுல வந்து நம்ம கேட்கறது ஒரு பிளாக்மெயிலிங் நடந்திருக்கு அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டு பாஸ் ஆன் ஆயிட்டீங்க. பட் ஆனா நான் அந்த வார்த்தையிலே ஸ்டிக் ஆன் ஆயிட்டேன். பிளாக்மெயிலிங் வெறும் அதானியோட ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருக்கா, இல்ல இந்தியன் மார்க்கெட், இந்தியன் கம்பெனிஸை, இந்தியன் கவர்மெண்ட்டையே பிளாக்மெயில் பண்ண ஒரு அட்டம் நடந்திருக்கா?
பிளாக்மெயில் வேணாம், ஏன்னா அது வந்து வெரி ஸ்ட்ராங் வேர்ட். அதாவது வந்து பிளேயிங் அப்பான் சென்டிமெண்ட் இது. ஓகே, உங்களோட சென்டிமெண்ட்டை வச்சுட்டு அதுலேருந்து பணம் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஓகே, சி கேபிட்டல் மார்க்கெட்ங்கிறது என்னது, நிறைய விஷயம் ரூமர்ஸ்லேயே நடந்துட்டு இருக்கும் அது.
ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இப்பெல்லாம் என்னாச்சு, டக்குன்னு ரியாக்ட் ஆயிடும் மார்க்கெட். அது வந்து அப்புறம் கரெக்ட் கிளாரிஃபை பண்ணி கிளியர் ஆகிறதுக்குள்ள ஒன் டேல இன்னும் இந்த இந்த ஷேர்லேயே அடானி ஷேர் இந்த ரிப்போர்ட் வந்த போது எழுபது பர்சன்ட் கீழே விழுந்தது அந்த ஷேரு.
எஸ்,
ஓகே, ஒரே ஒரு ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல அது மாதிரி. ஸோ அது மாதிரிலாம் நடக்கும்போது இன்னும் குவிக்கா அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம் யாராவது இந்த ரிப்போர்ட் பத்தி முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா. ஓகே, ஸோ அதுக்கு தான் நான் ஒரு சென்டிமெண்ட் ப்ளே பண்றது இதெல்லாம், ஒரு மக்களோட பயத்தை.
சீக்கிரமா அவரோட ஷேர்ஸை வாங்கிப்பாங்களோ?
ஓகே, அப்புறம் மக் அவங்களோட இதை பத்தி கம்ப்ளீட் ஞானம் இல்லாத, அறிவுபூர்வமான இன்னும் விஷயம் இல்லாததுனால ஸோ அவங்க பயந்துடலாம், திடீர்னு டக்குன்னு பயந்துடலாம், உடனே ஷேர் வந்து வித்துருவாங்க பயத்துல. இப்போ அவங்களுக்கு நான் சும்மா ஒரு ரூமர் சொல்றேன்னு, இந்த சிட் ஃபண்ட் வந்து நாளைக்கு மூட போறதுன்னு சொன்னேன் வச்சுக்கோங்க, எல்லாரும் போய் நிற்பாங்க நாளைக்கு மார்னிங் அங்கே போய். எல்லாரும் போய் நின்னா அவங்ககிட்ட பணம் இருக்காது. சாதாரணமாக நடக்கக்கூடிய சிட் ஃபண்டை பத்தி நாளைக்கு நான் ஒரு ரூமர் கிளப்பி விட்டேன் வச்சுக்கோங்க, அது மாதிரியும் ஆறுது மார்க்கெட்ல. ஓகே, உடனே என்ன ஆகும், எல்லாரும் போய் நாளைக்கு போய் விட்ரா பண்ண பார்ப்பாங்க எல்லாரும். பணம் கொடுத்தவங்களாம், பணம் வாங்கினவங்களாம் சைலண்டாக வந்துடுவாங்க வீ வீட்டில். ஓகே, பணம் கொடுத்தவங்க தான் அங்கே போய் நிற்பாங்க, இன்னைக்கே பணம் கொடு அப்படின்னு. இப்போ அந்த அளவுக்கு அவன்கிட்ட யார் யாருமே கேஷ் வச்சுக்க மாட்டாங்க யாருமே. ஒன்னே ரன் அந்த பேங்க் மிஸ் மேனேஜ்மெண்ட் இன்னொரு இஷ்யூஸ் வரும் அதுக்கு மேலே. ஸோ அது மாதிரி தான் இது வந்து சென்டிமெண்ட் வச்சுன்னு விளையாடுறது, மக்களோட சென்டிமெண்ட் வச்சுன்னு விளையாடுறது.
எமோஷன் வச்சு விளையாடுறது, அது உணர்வு பூர்வமா கிளறி விடுறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், கரெக்டா?
கரெக்ட், அதான். பட் அதை வச்சுட்டு மற்றவங்க வந்து அது கிளறக்கூடாது. ஓகே, இன்னொருத்தர் கூட tweet போட்டிருந்தாரு.
You mean responsible opposition? You mean responsible opposition சொல்றீங்க.
correct. இல்ல கிரிட்டிக்கு கூட அப்போசிஷன் அப்போஸ் பண்ணிட்டு இருக்கோம். சில கிரிட்டிக்ஸ் இருக்காங்கல்ல, தமிழ்நாட்டுல இருந்து கூட ஒருத்தர் ஒரு பெரிய அவர் எல்லாத்தையும் பத்தியும் கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் சொன்னாரு, hindenburg ரிப்போர்ட்டே தப்பா இருக்கலாம், அவங்க ரிப்போர்ட்னா அவங்கள இன்வெஸ்டிகேஷனும் தவறா இருக்கலாம், ஆனாலும் இவங்க வந்து ரிசைன் பண்ண அப்படின்னு. நான் சொல்லியிருந்தேன், hindenburg report தப்பா இருக்கலாம், அனாலிசிஸ் தப்பா இருக்கலாம், இன்ஃபர்மேஷன் தப்பா இருக்கலாம், ஆனா இவங்க ரிசைன் பண்ணணும் அப்படின்னா அது என்ன லாஜிக் சொல்லுங்க. ஆன் the other hand ஒருத்தர் பேர்ல சிபிஐ சார்ஜ் ஷீட்டே இருக்கு, அவங்கெல்லாம் முதலமைச்சரை கண்டினியூ பண்றாங்க, எம்பியா கண்டினியூ பண்றாங்க. ஓகே, சார்ஜ் ஷீட் இருக்கவங்க மேல. பட் இங்க வந்து you know just allegations தான், அதுவும் பேப்பர் பேஸ்ட் அலிகேஷன்ஸ். அதுக்கே நம்ம சொல்றோம் இவங்க ரிசைன் பண்ணிடணும், இன்வெஸ்டிகேஷன் இருக்கணும் அப்படின்ட்டு.
இதுல நான் கேட்கணும்னு நினைக்கிறது, இதுல தொடர்ந்து வந்து ஆஹ் வெளியில இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட், அதாவது ஃபாரின் சில அமைப்புகள், சில என்ஜிஓக்கள், டீப் ஸ்டேட், அங்க இருக்கக்கூடிய சில பிசினஸ்மேன், சிஐஏ, இவங்கெல்லாம் தொடர்ந்து வந்து Indian economy, Indian market, Indian security, Indian பார்டர்ஸ்னு ஒட்டு மொத்தமா கொலாப்ஸ் பண்ணணுன்ட்டு முயற்சி செய்வதா ஒரு கான்ஸ்பிரசி தியரி தொடர்ந்து இருக்கு. இந்த சிஐஏ அட்டம்ப்ட்ல நம்ம பங்களாதேஷ்ல பார்த்தோம், ஸ்ரீலங்கால பார்த்தோம். இது மாதிரி பல இடங்கள்ல நமக்கு சிஐஏ தான் சஸ்பெக்டா இருக்காங்க. இப்படி இருக்க இந்தியன் மார்க்கெட்ஸை குறி வச்சு ஒரு ஃபாரின் ஏஜென்சி இப்படி தொடர்ந்து டார்கெட் பண்றாங்க, அதுவும் இந்தியாலேயே மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் மேல டார்கெட் பண்றாங்க அப்படின்னா இதை நம்ம வந்து ஒரு ஒரு நிறுவனம் இன்னொரு நிறுவனத்தின் மீது முறைகேடு குற்றச்சாட்டுகளை மட்டும் சுமத்துகிறது அப்படின்னு எடுத்துக்கணுமா, இல்ல இந்தியன் சோவரினிட்டி மேல Indian economical development and market fluctuation இதுல டைரக்டா கை வைக்கிறாங்களோ?
ஒண்ணு வந்து இப்போ செபி அளவுக்கு வந்ததுனால நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, முன்னாடி வந்து ஒரு ஒரு நிறுவனத்தோட இந்த அடானின்னு ஒரு நிறுவனத்தோட இருந்தது. பட் அது ஒரு பெரிய நிறுவனம். அதுல என்ன ஒரு அட்வான்டேஜ், இப்போ ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தை நீங்க அட்டாக் பண்ணீங்க வச்சுக்கோங்க, அதை சுத்தி ஒரு நூறு நிறுவனம் கீழே விழலாம். அது ஓகே, அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், ஸ்டாக் புரோக்கர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அது விழலாம். அதே மாதிரி ஒரு பேங்க் அட்டாக் பண்ணீங்க வச்சுக்கோங்க, அது வந்து ஜிடிபியை கூட விழலாம். ஓகே, ஒரு பெரிய you know இப்போ ஏர்லைன்ஸ் வந்து நீங்க வந்து அட்டாக் பண்ணீங்க, ஒரு ஏர்லைன் மட்டும் மூடும், அதோட ப்ராஃபிட், அதோட லாஸு, அதோட ஸ்டாக் மார்க்கெட், அவ்வளோதான். பேங்க்லாம் வந்து அது லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், அது திடீர்னு அது எல்லாமே திவால் ஆயிடும் அதெல்லாம். ஓகே, ஸோ அது ஒரு செகண்ட் பிரச்சனை. நீங்க வந்து இன்ஸ்டிடியூஷனே அட்டாக் பண்றீங்க வச்சுக்கோங்க, செபின்னு ஒரு, அப்புறம் மக்களுக்கு வந்து கான் நம்பிக்கை போயிடும், அதோட இன்ஸ்டிடியூஷன் மேலேயே ஒரு நம்பிக்கை போயிடும். ஓகே, ஓ இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஓகே, இப்போ இவங்க ட்ரை பண்றது வந்து இன்ஸ்டிடியூஷனே அட்டாக் பண்ண பாக்குறாங்க இவங்க. இதெல்லாம் வந்து பாகிஸ்தான் நம்மளோட பண்ற லோ காஸ்ட் மாதிரி வார் மாதிரி, இதுவும் ஒரு லோ காஸ்ட் எக்கனாமிக் வார் சொல்லலாம் இதை. ஓகே, இது எல்லாத்துலயுமே நான் சைனீஸ் ஹேண்ட் கூட பா- அமெரிக்கன் ஹேண்ட்ஸோட சைனீஸ் ஹேண்ட் பாக்குறேன் நான் இதில். ஓகே, ஏன்னா நம் அவங்க நம்ம தான் அவங்களுக்கு டைரக்ட் த்ரெட். அமெரிக்கா கூட அவ்வளோ, அமெரிக்கா வந்து நம்மள வந்து ஒரு மார்க்கெட்டாக தான் பார்க்கறது, சோர்ஸாக பார்க்கறது, இன்வெஸ்ட் இன்னும் இந்த எக்ஸ்போர்ட்ஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்குலாம். பட் சைனா வந்து நம்மளோட காம்படிட்டர்ஸ்.
சோ இதுல சீனா சோ இதுல சைனாவோட ரோல் இருக்குன்றீங்களா?
ம் China definitely through American market கூட இதை ஆப்ரேட் பண்ணலாம் அவங்க. ஓகே, ஆர் சைனாவோட சிம்பத்தைசர்ஸ் வச்சுட்டு, சைனாவோட சிம்பத்தைசர்ஸ் வச்சுட்டு சைனா ஆப்ரேட் பண்ணலாம் இதெல்லாம்.
இல்ல இதுல தொடர்ந்து வந்து பிஜேபியோட அபிஷியல் ஹேண்டில்ஸ்லயே வந்திருக்கு.
இன்னும்
இதுல பிஜேபியோட அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில்ஸ்லயே வந்திருக்கு. தொடர்ந்து வந்து திரு ராகுல் காந்தி, ஆஹ் அப்புறம் வந்து hindenburg இவங்களுக்கெல்லாம் பின்னாடி நிழலாட்டம் போட்டு அதுல வந்து ஜார்ஜ் சாரோஸோட போட்டோவை போட்டு சில ட்வீட்ஸ் எல்லாம் போடுறாங்க. அப்படி இருக்க இந்த ஜார்ஜ் சாரோஸ் வந்து ஒரு டீப் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஹேண்ட்லர் அப்படின்னு பார்க்கப்படக்கூடிய நிலையில இந்த அமெரிக்கன் டீப் ஸ்டேட் ஒரு இந்தியாவில் வந்து இந்தியாவை ஒரு நிலைக்குலிய வைக்கணும் அப்படின்னு செய்யற பல கட்ட முயற்சியில ஒரு கட்ட முயற்சி இந்த இந்திய பொருளாதாரம், இந்திய மார்க்கெட்ஸ் மீதான தாக்குதல், இந்தியாவில ஒரு எஃப்டிஐ வராம போகும், ஒரு டைரக்ட் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வராம போகும் அப்படின்ற மாதிரி விஷயங்களுக்காக செய்யக்கூடிய தாக்குதல் அப்படின்னு ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஒரு பார்வை இருக்கு. அப்போ நீங்க அதை ரபிஷ் பண்ணிட்டு டைரக்டா சைனா ஆங்கிள் தான் சொல்றீங்களா?
யா, ஏன் சைனா ஆங்கிள் சொல்றேன்னு சொல்லுங்க. இப்போ நீ ஜார்ஜ் சோரோஸோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாம் இதுலலாம். ஓகே, அவங்களே கூட hindenburg ஃபண்ட் பண்ணிருக்கலாம் இப்போ முன்னாடியோ இல்லை டெஃபினெட்லி அவங்க முன்னாடி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரோ அந்த இது போட்டிருந்தாங்க.
எஸ், சமீபத்தில் கூட ப்ரூஃப்ஸ் ரிலீஸ் ஆச்சு அவங்களோட ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய லிங்க் அப்படின்னு.
ஓகே, அது இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அவருக்கு எப்பவுமே. இன்னும் அது இந்தியா மேல ஒரு இதுதான் டார்கெட், அவர் இந்தியா ஒரு டார்கெட் அவருக்கு. ஓகே, மேபி ஹிந்துஸ்னால கூட இருக்கலாம், ஆர் நம்மளோட க்ரோத் டெவலப்மெண்ட் டெஃபினெட்லி இருக்கும். ஓகே, பட் இப்போ ஏன் வந்து சைனா ஆங்கிளுக்கு கொண்டு வரேன்னா, இப்போ ஜார்ஜ் சோரோஸை வந்து அமெரிக்கன் எலெக்ஷன்லயே அவரை பிளேம் பண்றாங்க. இப்போ அவர் வந்து இன்டர்ஃபியர் ஆகிறார் அமெரிக்காலே.
எஸ்
இப்போ அமெரிக்கா வந்து நம்மள இன்டர்ஃபியர், அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட்காக நம்மள எப்படி பண்றாரு வச்சுக்கோங்க. அப்போ அமெரிக்காலேயே அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டார் அவரு. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி சப்போர்ட் பண்றாரு போல இருக்கு இப்போ.
ம்
ம் நிறைய விஷயம் கரெக்ட், ஆதரவு பண்ணியிருக்காரு.
எஸ், அவர் மகன் வந்து ஆதரவு அறிவிச்சிருக்காரு.
அப்படி இருக்கும்போது இதுக்கு இப்போ வந்து ஜார்ஜ் சோரஸும் சைனா டெய்லி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லல, அவங்களோட இன்ட்ரெஸ்ட்லாம் ஒன்னா ஒன்னா சேருது. ஓகே, ஸோ அவங்கெல்லாம் ஸோ ஒன்று அமெரிக்காவே சைனாவே கூட என்கரேஜ் பண்ணிருக்கலாம், இன்னொன்று சைலண்டாக பின்னாடியில வாட்ச் பண்ணிருக்கலாம். பட் இன்ட்ரெஸ்ட் யார் சர்வ் பண்ணுதோ சைனீஸ் இன்ட்ரெஸ்ட் தான் சர்வ் பண்றது. இது ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்னு, இந்த ஸ்டெர்லைட் ப்ரொடெஸ்ட் நடந்தது இல்லை டூட்டிகோரின்ல, அதுல மெயின் பெனிஃபிஷியரி யார்? அதுல சைனா இல்லையா?
சைனா. எஸ்.
சைனாவுடைய எக்ஸ்போர்ட் தான் இன்க்ரீஸ் ஆச்சு அப்போ காப்பர். ஓகே, அண்ட் நம்ம வந்து நெட் இம்போர்ட்டர் ஆனோம், நம்ம வந்து நெட் எக்ஸ்போர்ட்டராக இருந்தோம் ஸ்டெர்லைட் இருக்கும்போது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இம்போர்ட் இப்போ இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம காப்பர். ஓகே, அண்ட் அவங்களோட க்ரோத் நல்லா வளர்ந்தது அப்போ இந்த காப்பர்ல சைனா. இது ஸோ எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ஒரு இன்டைரக்ட் இன்ட்ரெஸ்ட் சைனா இருக்கும். இப்போ பங்களாதேஷ்ல கூட ஒரு சைனா இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகே, ஏன்னா அவங்களுக்கு they want control of Bangladesh அவங்க சைனீஸ்.
ம்
ஸோ இதுலெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு க என்ன சொல்லலாம்னா எல்லாரோட இன்ட்ரெஸ்ட்டும் ஒன்னா சேருது இது. ஓகே, ஜார்ஜ் சோரஸோ இல்லை இங்க இருக்கிற சில கிரிட்டிக்ஸோ இல்லை மோதியை பிடிக்காதவங்களோ இல்லை சைனா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா கூடுறது. ஸோ அவங்கவுங்கள தரப்புலேருந்து அவங்கவுங்களால எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்காங்க, அதான் சொல்ல முடியும். ஏன்னா சப்போஸ் லைக் hindenburg வந்து ஒரு இது விடுறது வச்சுக்கோங்க, ஒரு ரிப்போர்ட் விடுது டூ தௌசண்ட் செவன்டீன்ல என்ன, ஐ மீன் முன்னாடி என்னாச்சு, எலான் மஸ்க் எடுத்ததுக்கு முன்னாடி ட்விட்டர் வந்து அது பெருசாக போட்டுருது. ஓகே, இப்போ அட்லீஸ்ட் ட்விட்டராவது பேலன்ஸ்டாக கொடுத்துட்டு இருக்கு ரிப்போர்ட்ஸ். ஓகே, ஸோ இதெல்லாம் தான் deep state. Okay, social media ஒரு டீப் ஸ்டேட், இது மாதிரி ரிசர்ச் ரிப்போர்ட் ஒரு டீப் ஸ்டேட்ஸ், கிரிட்டிக்ஸ்லாம் ஒரு டீப் ஸ்டேட்ஸ், அர்பன் நக்சலைட் சொல்கிறோம்ல அவங்களாம் ஒரு டீப் ஸ்டேட்ஸ். அதெல்லாம் இதெல்லாம் வந்து வெரி லோ காஸ்ட் வார். இதெல்லாம் இப்போ இந்த ஒரு நூறுரூபாய்க்கு ஒரு கல் ஒரு கல்லடின்னு காஷ்மீரில் பண்ணியிருந்தாங்களா, அது மாதிரி தான் இதெல்லாம். ஓகே, ஸோ இது இது we have to be very careful அதான் சொல்ல. அதனால தான் இன்னைக்கு Chanakyaa நான் பேசணும், இது நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும்னு விரும்பினேன்னா, ஏன்னா மக்கள் இதை வச்சு உடனே ஏதோ பெருசாக நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கக்கூடாது, செபிலையோ இல்லை நம்ம கேபிட்டல் மார்க்கெட்லேயோ அதெல்லாம். அப்படியே ஏதாவது நடந்தா கூட லீகலாக.
ஸோ இதுல
ம்
சோ இதுல குறி வந்து செபி கிடையாது, மோடி கவர்மெண்ட் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
மோடி கவர்மெண்ட் எப்படின்னா அந்த கான்ஃபிடன்ஸ் எடுத்துட்டோம் வச்சுக்கோங்க, capital கேபிட்டல் மார்க்கெட் மேலேயே பங்கு அந்த இந்த மார்க்கெட்லயே பங்கு சந்தைக்கு மேலேயே இருக்கிற நம்பிக்கை போயிடுத்து வச்சுக்கோங்க.
இந்தியாவோட growth, Modi government ஏதோ இந்தியா வளர்ச்சி அடையக்கூடாது, பங்குச்சந்தை. ம்
ஓகே, அதுக்கப்புறம் அவங்க என்னதான் பண்ணுவாங்க, அவங்க மேபி ஃபிக்ஸ்ட் டெபாசிட் தான் பண்ணுவாங்க அப்புறம் அவங்க ஃபண்ட்ஸ் இல்லையா? ஸோ அந் அது மாதிரிலாம் அவங்க வந்து நம்பிக்கை இழக்க தேவையில்லை. நம்மளோட செபி வந்து ரொம்ப ஸ்ட்ராங். நம்மளோட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து என்ஒய்எஸ்சி நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் சிங்கப்பூர் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் சமானம்னு சொல்லலாம். நம்ம இந்த டெக்னாலஜிலையோ ட்ரேடிங்லையோ செட்டில்மெண்ட்லையோ அதெல்லாம் ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் அட்வான்ஸ் டெக்னாலஜி நம்மள்ட்ட இருக்கு செபியில். அண்ட் ரெகுலேஷன்ஸும் டைட் ஆகிட்டே இருக்கு. ஸோ அது சிலது இன்னும் வேற ஏதாவது நடந்துருக்கலாம், இந்த மாதிரி இன்சைட் ட்ரேடிங் அது இதெல்லாம். பட் நடந்ததுன்னா அவங்க ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்வெஸ்டிகேஷன் சைட் பை சைடு நடந்துட்டு இருக்கும். இப்போ இதை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, பட் அதனால வந்து உடனே இது என்ன இவங்க வந்து ஃபேவர் பண்ணாங்க, அதனால வந்து அவ்வளோ லட்சம் கோடிக்கு லாஸ் ஆயிடுச்சு அதெல்லாம் சொல்ல முடியாது நம்ம.
ஓகே, இதுல நான் முக்கியமான விஷயம் கேட்டு நான் லாஸ்ட் கொஸ்டின் அது கூட அதை வச்சுக்கிறேன். ஆஹ் நம்ம பாக்குறது மார்க்கெட்ஸ் இது எப்படி ரியாக்ட் பண்ணும். கடந்த முறை வந்து பார்த்தோம் அதானி விஷயத்துல வந்து இந்த ரிப்போர்ட் ஒரு ரிப்போர்ட் வந்த உடனே மார்க்கெட்ஸ்ல மிகப்பெரிய ஒரு அடி ஏற்பட்டது, அதானி குழுமம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. ஆனால் ஒரு ஒரு சில வாரங்களையே தன்னோட பழைய இடத்திற்கு மீண்டு வந்தது. எஸ், பவுன்ஸ் பேக் ஆச்சு அதானி குழுமம். இந்தியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு கூட இப்போ கரண்ட்லி அட் it's peak ட்ரேடிங்ல இருக்கு. ஸோ ஒரு புல்லிஷ் மார்க்கெட்டா இருக்கக்கூடிய இது திருப்பி கொஞ்சம் வீ- வீழறதுக்கு வாய்ப்பு இருக்கா இந்த அட்டாக் மூலியமா? திருப்பி இப்படி வீழ்ந்தா எந்திரிக்க முடியுமா? ஏன்னா இம்முறை பெரிய அடி ஒரு நிறுவனத்தின் மீது அல்ல, செபி மீதே. அதான் கேட்கிறேன்.
ஒன்னே ஒன்று என்ன நான் எதிர்பார்க்கிறேன், நாளைக்கு தான் தெரியும் இது எப்படி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுன்னு.
மண்டே. எஸ்,
ஒன்று என்ன பார்க்குறேன்னு மண்டே நாளைக்கு என்ன எதிர்பார்க்க, சரி லாஸ்ட் டைம் வந்து அடானின்னு ஒரு பர்டிகுலர் கம்பெனி இருந்ததுனால அதோட ஷேர் அஃபெக்ட் ஆச்சு. இந்த இடம் வந்து செபி அண்ட் பர்சனல் சேர்மன் பற்றி. ஓகே, இப்போ ஒரு பேங்க் சேர்மன் பற்றி ஏதாவது news வந்தது வச்சுக்கோங்க, உடனே அந்த பேங்க்கே அஃபெக்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. அது because பேங்க்கோட பிஎன்எல் மாறல, பேங்க்கோட ப்ராஃபிட்டபிலிட்டிலாம் மாறல. ஓகே, இது வந்து இது மாதிரி ப்ராஃபிட்டபிலிட்டி பிஎன்எல்லாம் அது மாதிரி நோக்கத்தில் யாரும் பார்க்க மாட்டாங்க செபிலாம். இதனால ஒரு கால் இன்னும் ஃபார் ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்ல, ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டு கீழே வந்துருமா அப்படின்னு நடக்குமானா அது நடக்காதுன்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இது வந்து அண்ட் அனதர் திங், இப்போ சில எக்ஸ்பர்ட்ஸ் கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன் ட்விட்டர்ல, அவங்க சொல்றதுலாம் யாருமே இதை வந்து ஒரு அலிகேஷனாக தான் பார்க்குறாங்களே தவிர ஒரு பெரிய சீரியஸ் you know கம்ப்ளைண்ட்டாக பார்க்கல, அது சப்ஸ்டன்ஸோட எல்லாம். இது வந்து அவங்க கிளாரிஃபை பண்ணிட்டு கவர்மெண்ட்டுக்கு இன்னும் கவர்மெண்ட் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கலாம். ஓகே, பட் இதனால வந்து எந்த கம்பெனியோட ஷேராவது வந்து அஃபெக்ட் ஆயிருக்கும், இல்லை இன்சைடர் ட்ரேடிங் நடந்தது அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது இதனால. ஸோ இதனால அவ்வளோ பாதிப்பு பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் நாளைக்கு.
பட் அதோட மோர் இம்பார்ட்டன்ட் என்னன்னா, ஷேர் ப்ரைஸஸ் பாதிக்காது, ஆனால் நம்பிக்கை பாதிக்கக்கூடாது. நம்மளோட கேபிட்டல் மார்க்கெட் மேல இருக்க நம்பிக்கை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாலிடா இருக்குன்னு சொல்லுவேன் நம்மளோட கேபிட்டல் மார்க்கெட். அவங்களே கூட is hon she is I mean everybody is நிறைய பேர் ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க வந்து she is a honest person and then
S, ஒரு முக்கியமான கிரிமினல் லாயர் கூட இதை ஃபுல்லா படிச்சு பார்த்துட்டு hindenburg அறிக்கை is full of lap loop holes அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
நானும் ஃபுல்லாக படிச்சு பார்த்துட்டு அப்புறம் பழைய ரிப்போர்ட் எதுக்கு பார்த்தேன், அப்புறம் அந்த லாஸ்ட் எயிட்டீன் மந்த்ஸ் என்னாச்சுன்னு பார்த்தேன். அதெல்லாம் பார்த்ததுலேருந்து ஐ மீன் I think அடிக்கடி இப்படி இவங்க பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம ஏதாவது ஸ்டெப், கவர்மெண்ட் ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும் அதை பற்றி. You know இன்னொன்று அப்புறம் ஒரு ஒரு தடவை நெக்ஸ்ட் டைம் நாளைக்கு ஒரு பெரிய பூகம் வரப்போகுதுன்னு hindenburg report எடுத்தான்னு வச்சுக்கோங்க, புலி வருதே புலி வருதே கதையாக தான் அவங்க இனிமே இது நாளைக்கே அது புலியோ
அவங்களோட கிரெடிபிலிட்டி லூஸ் பண்றாங்க, அவங்க கிரெடிபிலிட்டி லூஸ் பண்றாங்க.
கிரெடிபிலிட்டி கிடையாது அவங்களுக்கு. சரி இவன் ஏதாவது சொல்லுவான்னு போயிடுவாங்க, அவ்வளோதான், கடந்துன்னு போயிடுவாங்க மக்கள். ஏன்னா
ஸோ மார்க்கெட் ரியாக்ஷன் வச்சு தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் hindenburg அறிக்கை எப்படி மார்க்கெட்ஸ் ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது. கரெக்டா?
மார்க்கெட் ரியாக்ஷன் you know கீழே இறங்கி போச்சுன்னா அது கூட அது வேற விஷயம். இன்னொன்று இங்கே சி நார்மலி என்ன ஆகுதுன்னா இந்தியன் மார்க்கெட்ல சம்டைம்ஸ் இங்கே ரியாக்ட் ஆகலைன்னா கூட சிங்கப்பூர் மார்க்கெட்லயோ இல்லை you know New York மார்க்கெட்லயோ ஏதாவது நம்ம ஷேர்ஸ் ரியாக்ட் ஆகலாம், அதை வச்சு நீங்க ரியாக்ட் ஆகலாம். ஓகே, பட் அது பவுன்ஸ் ஆகிடும், ஒரு மீன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பவுன்ஸ் ஆகிடும். பட் என்ன நான் எதிர்பார்க்குறேன், நாளைக்கு ஆஸ் யூஷுவல் பார்லிமெண்ட்ல இதை பற்றி ஒரு பெரிய சர்ச்சை வரும். You know
நல்ல பார்லிமெண்ட் முடிஞ்சது.
பார்லிமெண்ட் முடிஞ்சிட்டது. யா, எப்படி நான் சாதாரண பார்லிமெண்ட் ஆரம்பிக்கும் போது தானே விடுவாங்க, முடியும் போது எப்படி விடுறேன் எனக்கு தெரியல எனக்கு.
இல்ல, அததான் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் காங்கிரஸ்ல கேள்வி எழுப்பியிருக்காரு. எப்படி வந்து பார்லிமெண்ட் செஷன் அட்வான்ஸா முடிச்சாங்க, பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுக்கு எப்படி அட்வான்ஸா முடிச்சாங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி.
ஓஹோ, hindenburg இவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் ரிலீஸ் பண்ணாங்களா ரிப்போர்ட்டு?
அதுக்கப்புறமா அந்த ரிப்போர்ட் வருது அப்படின்னு.
எப்போ பண்ண போறேங்க? hindenburg report அதை பற்றி ஆனாலும் இருக்கு, அதுக்காக பார்லிமெண்ட்டே மூடிடுவாங்களான்னு ஒரு கவர்மெண்ட். இதெல்லாம் ஒரு பெருசே கிடையாது. இன்ஃபேக்ட் நான் என்ன ஃபீல் பண்றேன், இது வந்து ஒரு திடீர்னு ஒரு பங்களாதேஷ்லேருந்து கூட டைவர்ட் ஆயிடுச்சுங்க நம்ம இஷ்யூ. ஓகே, ஸோ இது இதெல்லாம் டைவர்ஷனரின்னு சொல்லுவேன், டாக்டிக்ஸ் தான். எதுலேயும் டைவர்ஷனரி நான் அவங்கவுங்க தான் கால்குலேட் பண்ணிக்கணும் அவங்க, you know. But definitely இது வந்து இப்போ பெரிய பாம்பு வெடிக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய சர்ச்சை கிடையாது இது. ஒருக்கா இதை வச்சு திருப்பி மேலே தான் இஷ்யூ எடுத்துன்னு வந்தா இது. பட் it's but இதுல ஒன்றும் பெரிய அந்த ஈவன் அடானி சொன்ன பத்தி அளவு கூட இதுல ஒண்ணுமே இல்லை இதுல. அண்ட் இதுல வந்து இன்சைட் ரிசர்ச் எதுவுமே இல்லை, இவங்க பண்ணின ரிசர்ச் இது எல்லாமே பேப்பர்ல இருந்ததை வச்சுன்னு ஒரு ரிப்போர்ட் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, அவ்வளவுதான். யா,
ரொம்ப நன்றி சார், இத்தனை நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியிருக்காங்க. மிக்க நன்றி.
thank you, ரொம்ப நன்றி.